Hi, welcome to Amma win Anjarai Petti. Amma win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் ஊர் வழக்கப்படி புளி கரைச்சி நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கால் கிலோ நண்டு எடுத்துட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் லெமன் சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பை இப்போவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிளாஸோட அளவு இரநூத்தம்பது எம்எல். இதை நல்லா கரைச்சி வடிகட்டி புளி தண்ணியை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இதோட பதம் பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மண்சட்டி எடுத்துட்டு இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கறிவடகத்தை சேர்த்துக்கோங்க. கறிவடகம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா தாளிப்பு வடகம்னு சொல்லுவாங்க. இது நல்லா முட்டை முட்டையாக பொரிஞ்சு வரும் பொழுது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா நண்டு, அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்புக்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்போட ஃபைனலில் ஒன்று ஆட் பண்ணுவோம், அவர் தான் இந்த குழம்போட ஹீரோவே. இப்படி நண்டு நல்லா செவந்து வரும்பொழுது அந்த கால்லாம் பார்த்திங்களா நல்லா ரெட் கலரில் வந்துருச்சு. ஸோ இந்த இப்படி நல்லா செவந்து வரும்பொழுது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த புளி தண்ணியை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த நண்டு வந்து புளி தண்ணியிலேயே நல்லா வேகணும். ப்ளஸ் அந்த புளி வாடை அந்த பொடி வாடை எல்லாமே போகணும் இல்லையா, அதனால இதை நல்லாவே கொதிக்க விடுங்க. இது கூட இன்னும் ஒரு அரை டம்ளர், நம்ம ஏற்கனவே இரநூத்தம்பது எம்எல் சொன்னேன் இல்லையா, அது கூட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நூறு எம்எல் சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லாவே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் மாங்காய் வேணும்னா நீங்கள் மாங்காய் சேர்த்துக்கலாம். அப்படி மாங்காய் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். மாங்காவை சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டு மாங்காய் இருந்துச்சுன்னா டைரெக்டாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் உள்ள அந்த நாட்டு மாங்காய் இருந்துச்சுன்னா அவிச்சிட்டு எடுத்து போட்டுக்கோங்க. இது கூட இது கொதிச்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஒரு உரல்ல ஆறு பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு சேர்த்துட்டு நம்ம ரசத்துக்கு எப்படி இடித்து எடுத்துக்குவோம் அதே மாதிரி இடித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட குழம்பு நல்லா மலமலன்னு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபைனலாக வச்சுருந்தோம் இல்லையா நம்ம ஹீரோ, அவரை இது கூட தூவி விடுங்க.
செம்ம ஸ்மெல்லாக வேறு லெவல் டேஸ்ட்டில் இந்த nandu kulambu இருக்குங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு டிப்ஸுங்க, நம்ம இப்போ நண்டு வந்து க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, நம்ம நண்டு க்ளீன் பண்ணும்போது அந்த கால் வந்து நல்லா பெருசாக இருக்கும். அந்த காலோட அந்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், அந்த எட்ஜை லைட்டாக உடச்சி விடுங்க. அப்போ தான் இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா அழகாக உடச்சி விட்டுருப்பேன். அப்போ தான் நம்ம அந்த குழம்பு வந்து உள்ளே நல்லா சாந்து அந்த கால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அம்மாவின் அஞ்சரை பெட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.